கரூரில் மாரியம்மன் கோவில் திருவிழா மற்றும் மழைப்பொழிவின் காரணமாக பூக்கள் விலை உயர்வு. karur மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி பெருவிழா தொடங்கி நாள்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று இரவு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு கரூரில் 49 இடங்களிலிருந்து சுவாமி பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு திருவீதி உலா நடைபெற உள்ள நிலையில் karur ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ மாரியம்மன் பூ மார்க்கெட்டில் karur, திண்டுக்கல், நாமக்கல், மாயனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வியாபாரிகள் பூக்களை எடுத்து வந்து விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் பூச்சொரிதல் விழா மற்றும் பல்வேறு பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக பூக்கள் விலை உயர்ந்துள்ளது. மேலும் பூக்களை வாங்க பூ வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வம் செலுத்துகின்றனர். மல்லிகை பூ ஒரு கிலோ 600 ரூபாய், முல்லை பூ ஒரு கிலோ 500 ரூபாய், அரளிப்பூ ஒரு கிலோ 300 ரூபாய், சம்மங்கி ஒரு கிலோ 150 ரூபாய், ரோஸ் ஒரு கிலோ 300 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. குறிப்பாக கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் பூக்கள் விலை உயர்ந்துள்ளது என்று பூ வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நமஸ்காரம். karur மாவட்டம் முழுவதும் இருந்து ஒவ்வொரு பகுதியிலிருந்து நம்ம karur மாரியம்மனுக்கு எல்லாம் கொண்டு வராங்க. நாங்களே இதில் வந்து ஒரு கூட்டத்தை வந்து நெல்லுமேடு பகுதியில் நான் தமிழ்நாடு இளைஞர் நற்பணி மன்றத்தாருக்காக நாங்களும் ஒரு கூட்டம் கொண்டு வரோங்க. இன்னைக்கு பூ மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். வெள்ளிக்கிழமை எப்பயுமே பூ மார்க்கெட்டு பிஸி. அதில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு இன்னும் கொஞ்சம் கும்பல் ஜாஸ்தியாக இருக்குது. மல்லிகைப்பூ வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிலோ வந்து 1000 ரூபாய்க்கு நாங்கள் ஏலத்தில் எடுத்தோம். அதே மாதிரி முல்லைப்பூலாம் வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபா 800 ரூபா வருது.
50 ரூபா கேட்கு.